ஆலங்குடி திருவங்கலம் ஒன்றியம் ஆண்டு விழா ஆண்டறிக்கை. நாள் 28/4/2025 வெள்ளிக்கிழமை. அவையினர் அனைவருக்கும் வணக்கம். பள்ளியின் தோற்றமும் வரலாறும். பெருமை மிக இந்த ஆலங்குடி நகரின் இதயமான நடுப்பகுதியில் அமைந்துள்ள இப்பள்ளி சுமார் 145 ஆண்டுகளுக்கு முன்பு 1880ஆம் ஆண்டில் ஒரு திண்ணை பள்ளியாக ஒரு சில மாணவர்களையும் ஓர் ஆசிரியரையும் கொண்டு தொடங்கப்பட்டு 1910ஆம் ஆண்டை ஒட்டி புதுக்கோட்டை சமஸ்தான கல்வி இலாக்காவினால் அங்கீகரிக்கப்பட்டு பயிற்சி பெறாத ஆசிரியரை கொண்டு ஒரு சீரிய கீற்றுக்கொட்டாயில் நடைபெற்று வந்தது. 1915ஆம் ஆண்டு டி வடிவ கட்டிடம் கட்டப்பட்டு அன்றைய புதுக்கோட்டை மன்னரின் சமஸ்தான நிர்வாகி திருமிகு பிஜி ஹோல்ஸ்வொர்த் என்ற ஆங்கிலேயரால் 10/12/1931 துவங்கி வைக்கப்பட்டது. 1962 நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு சரியான நிலையில் இயங்கி வருகிறது. புதுக்கோட்டை சமஸ்தானம் இந்திய யூனியனுடன் இணைந்த பின் மாவட்ட கழகத்தின் நிர்வாகத்திலும் 1960ஆம் ஆண்டு ஊராட்சி ஒன்றியங்கள் அமைக்கப்பட்ட திருவாங்கலம் ஒன்றிய நிர்வாகத்தின் கீழ் இயங்கி வந்தது. 1/6/1981 முதல் தமிழக அரசு கல்வித்துறை நேரடி நிர்வாகத்தின் கீழ் இயங்கி வருகிறது. மாணவர் சேர்க்கை. மாணவர்களின் சேர்க்கையினை அதிகப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆறாம் வகுப்பு மாணவர் சேர்க்கைக்கு ஒத்துழைப்பை தொடர்ந்து வழங்கி வரும் சந்தைப்பேட்டை, நகர், ஆலங்குடி, மீனாட்சிபுரம், கோவிலூர், கோவில்பட்டி, கட்ராம்பட்டி, சமத்துவபுரம் மற்றும் நெமக்கோட்டை பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் உதவி ஆசிரியர்களுக்கு எங்கள் பள்ளியின் நன்றியினை காணிக்கையாக்கின்றோம். ஆசிரியர்கள் இப்பள்ளியில் ஒரு பட்டதாரி தலைமை ஆசிரியரும், ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒரு தல பட்டதாரி ஆசிரியரும், உடற்கல்வி ஆசிரியரும், 3 இடைநிலை ஆசிரியரும், கைடெக் லேப் டீச்சர் ஆகியோரை கொண்டு சிறப்புடன் இயங்கி வருகின்றது. பள்ளி எமது பள்ளிகள் 117 கல்வி புலவர்களின் நிதியின் மூலம் பெறப்படும் வட்டித் தொகையானது அவ்வப்போது நடைபெறும் தேசிய விழாக்களான சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, கல்வி வளர்ச்சி நாளான காமராசர் பிறந்த நாள் விழா போன்ற விழாக்களின் போது மாணவர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள், பரிசு போட்டிகள், பேச்சு போட்டிகள் மற்றும் கட்டுரை போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசு பொருட்கள் வழங்குவதற்கு பயன்பட்டு வருகின்றது. தமிழக அரசின் விலையில்லா திட்டம். எமது பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பள்ளியின் துவக்க நாள் அன்றே விலையில்லா பாடநூல்களும் குறிப்பேடுகளும் பெற்று வழங்கப்படுகிறது. மேலும் அவ்வப்போது வழங்கப்படும் விலையில்லா பள்ளி சீருடைகள், புத்தக பைகள், காலணிகள், வண்ண பென்சில்கள், கணித உபகரண பெட்டிகள் போன்ற அரசின் அனைத்து விலையில்லா திட்டம் உதவிகளும் உடனுக்குடன் பெற்று வழங்கப்படுகிறது. காலை உணவு திட்டம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் சிறப்பு வாய்ந்த திட்டமான காலை உணவு திட்டம் நம் பள்ளியில் செயல்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் மாணவர் சேர்க்கையும் மாணவர் வருகை பதிவும் அதிகரித்துள்ளது. அத்துடன் மதிய உணவு திட்டம் மூலம் அனைத்து மாணவர்களுக்கும் முட்டையுடன் மதிய உணவு வழங்கப்படுகிறது. பாராட்டும் நன்றியும். எங்கள் பள்ளியின் கல்வி வளர்ச்சிக்கு மாணவர்களின் முன்னேற்றத்துக்கும் அவ்வப்போது ஆலோசனை வழங்கி பள்ளியின் நடைமுறை சிறப்பாக அமைவதற்கு உதவி வரும் வட்டார கல்வி அலுவலர் அவர்களுக்கும், வட்டார மலை மேற்பார்வையாளர் அவர்களுக்கும், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களுக்கும், பெற்றோர் ஆசிரியர் குழு தலைவர் அவர்களுக்கும் அதன் உறுப்பினர்களுக்கும் என்றும் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். பள்ளியின் தனிச்சிறப்புகள்.
பல பெருமை வாய்ந்த இப்பள்ளிக்கு தனி சிறப்புகள் பல உண்டு. அவற்றுள் சிலவற்றை தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். நம் இந்திய திருநாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர் மேதாகு ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் இப்பள்ளியின் முன்னாள் மாணவர் என்பதில் பெருமிதம் அடைகின்றோம். தமிழகத்தின் முன்னாள் அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே.பி. சுப்பையா அவர்களும் இப்பள்ளியின் மாணவரே. இப்பள்ளி இதுவரை பல அறிவியல் அறிஞர்களையும் டாக்டர்களையும் பொறியியல் வல்லுநர்களையும் ஆசிரியர் சான்றோர்களையும் உருவாக்கியுள்ளது. மேலும் நமது வட்டார கல்வி அலுவலர் திருமதி து கவிதா அவர்களும் இப்பள்ளியின் முன்னாள் மாணவி ஆவார்கள். இப்பள்ளியில் பணியாற்றிய ஆசிரியர்கள் 2 பேர் தேசிய நல்லாசிரியர் விருதும் 5 பேர் மாநில நல்லாசிரியர் விருதும் பெற்றுள்ளனர். மேலும் இப்பள்ளியில் படித்த மாணவர்கள் பலர் திறனாய்வு தேர்வில் வெற்றி பெற்று உரிய உதவித்தொகையினை பெற்று வருகின்றனர். இவ்விதம் பலவாறு சிறப்பு வாய்ந்த எமது பள்ளியில் தங்கள் குழந்தைகளும் சேர்த்து கல்வியறிவு பெற்றிட இவ்வூர் பெற்றோர்களையும் சுற்றுப்புற கிராம பெற்றோர்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பள்ளியின் தேவைகள். நூற்றாண்டு விழாவினை சிறப்பாக கொண்டாட இருக்கும் நம் பள்ளிக்கு நூற்றாண்டு நினைவு நுழைவாயில் அமைத்து தர ரூபாய் 7 லட்சம் தொகையினை வழங்கிய நமது தொகுதியின் பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றி நம் பள்ளியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நம் பள்ளிக்கு மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளதால் 4 வகுப்பறை கட்டிடமும் சத்துணவு கூடமும் அமைத்து தரும்படி மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கல்வித்துறை அதிகாரிகளும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் கற்போம், அனைவரும் உயர்வோம். இத்துடன் அறிக்கையை சமர்ப்பித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.